Hi friends, welcome to our channel. நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்னதாக ஒரு ட்ரிப் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் எந்த ஏரியா போகலாம், பைக்லேயே வந்து அழகாக ஒரு லாங் ட்ரிப் மாதிரி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்டு இருக்கும் போது திடீர்னு நம்மளுக்கு வந்து மைண்டில் பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி தாங்க. பாண்டிச்சேரியை வந்து நம்ம இப்போ சுற்றி பார்க்க போகிறோம். சென்னையிலேருந்து ஒரு எட்டு மணி போல் நாங்கள் வந்து கிளம்புனோங்க. கிளம்பிட்டு பாண்டிச்சேரியை வந்து ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கெலாம் வந்து ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆகிட்டு நம்ம ரூமுக்கு வந்து வந்துட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வெளியே வந்து சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோங்க. ரூமுக்கு வந்தோடனே வழக்கம் போல் Mithran வந்து பெட்டில் வந்து ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டாரு. ரூமுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாகவும் மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ரூம் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பாண்டிச்சேரி நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்த உடனே ஹோட்டல் வந்து பீச்சுக்கு பக்கத்துலேயே இருக்கிற மாதிரியான ஹோட்டல் தான் வேணும்னு சொல்லி பிளான் பண்ணி தாங்க புக் பண்ணியிருந்தோம். ஏன்னா கொஞ்ச நேரம் ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வந்து நமக்கு பீச் வரணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி புக் பண்ணியிருந்தோம். நம்மளோட ஹோட்டல் நேம் வந்து பார்த்திங்கன்னா எலைட்டுன்ற ஒரு ஹோட்டலில் தான் நம்ம வந்து ஸ்டே பண்ணியிருக்கோம். இங்கேருந்து வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம வாக் பண்ணாலே வந்து பீச்சை வந்து ரீச் ஆகிடலாம். ரூமில் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு மத்தியானம் லஞ்சும் முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம சுற்றி பார்க்க போன இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆரோவில் ஆசிரமம் தாங்க. இந்த ஆசிரமத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பைக்லேயே நாங்கள் வந்துட்டோம். ஒன்றரை கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து பைக் பார்க்கிங் இருக்கும். அங்கே வந்து பைக்கை நிறுத்திட்டு அதுக்கப்புறமா அங்கே டிக்கெட் வாங்கிட்டு அதுக்கப்புறமா உள்ளே வந்து ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து வந்து ஆரோவில் ஆசிரமத்தை வந்து நம்ம ரீச் ஆகணுங்க. இங்கே வந்து அந்த ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து வர களைப்பே தெரியாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருந்தது. உள்ளே ஒரு காட்டுக்குள்ளே வந்து நம்ம நடந்து வர மாதிரி இருந்தது. ஃபுல்லாகவே க்ரீனிஷாக செம்மையாக இருந்ததுங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஷாப்லாம் இருந்தது. டீ குடிக்கணும்னா டீ குடிச்சிக்கலாம், காஃபி ஷாப் இருந்தது. அதுக்கப்புறம் சின்ன சின்ன கைவினை பொருட்கள்லாம் விற்கிற மாதிரியான ஷாப்ஸ் எல்லாமே இருந்தது. இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போன உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மியூசியம் மாதிரி வச்சுருக்காங்கங்க. அந்த ஆரோவில் ஆசிரமம் இருக்குது பார்த்திங்களா, அந்த ஆசிரமத்துக்கான விவரங்கள் எல்லாமே வந்து இந்த மியூசியத்தில் வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே நம்ம பார்த்துட்டு அப்படியே நம்ம கடந்து போகிறோங்க. இந்த ஆரோவில் ஆசிரமத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரம் பேரும் ஒரே நேரத்தில் அமைதியாக தானம் பண்ணுறதுக்கு ஏற்றவாறு நல்ல ஸ்பேசியஸாக இருக்கக்கூடிய இடமாக இங்கே வந்து வடிவமைச்சிருக்காங்கங்க. இங்கே மனிதர்கள் எல்லாமே வந்து ஹியூமனிட்டியோடு இருக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடையே இந்த ஆசிரமத்தை உருவாக்கியிருக்காங்க.
ஆரோவில் ஆசிரமத்தை மாத்ரா மந்திர் டெம்பிள் அப்படின்ட்டும் சொல்கிறாங்கங்க. இந்த டெம்பிளுக்கு போகிற வழியிலேயே வந்து பார்த்திங்கன்னா வைல்ட் லைஃப் மியூசியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மியூசியத்தை உருவாக்கியிருந்தாங்க. அது வெளியே பார்க்கறதுக்கே ரொம்பவே கலர்ஃபுல்லாகவும் அழகாகவும் இருந்தது. மித்துக்குட்டி உள்ளே போகணுன்னு ரொம்பவே ஆசைப்பட்டாருங்க. அதனால இங்கே டிக்கெட் வாங்கிட்டு நம்ம வந்து உள்ளே என்ட்ராகிறோம். உள்ளே என்ட்ராகக்கூடிய என்ட்ரன்ஸே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. சுறா வாயிலுக்குள்ளே வந்து நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அது பார்க்க ரொம்ப அழகாகவும் இருந்தது, ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருந்தது. உள்ளே போன உடனே வந்து பார்த்திங்கன்னா கரடி பொம்மை, மனித குரங்கு, இந்த மாதிரியான நிறையா வைல்டு அனிமல்ஸை வந்து உள்ளே வந்து மாதிரிகளாக வச்சு வச்சுருந்தாங்கங்க. அது பக்கத்துலலாம் நம்ம நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராகவும் இருந்தது. பார்க்குறதுக்கும் ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருந்ததுங்க. மியூசியம் வந்து குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்குங்க. அந்த அளவுக்கு வந்து சூப்பராகவும் இருந்தது. ஒவ்வொரு செக்ஷனுக்கு போகும்போதும் அதுக்கேற்ற மாதிரி மியூசிக்லாமே கூட உள்ளே போட்டு வச்சுருந்தாங்கங்க. அந்த மியூசிக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. மித்துக்குட்டி வந்து நல்லாவே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க உள்ளே.
நாங்களும் ஒவ்வொரு அனிமல் கூடவா இருந்து அழகாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு மித்ரனும் வந்து சிங்கத்து மேலே, புலி மேலே, இந்த மாதிரி மான்கிட்ட எல்லார்கிட்டேயும் வந்து அழகாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே மூவ் ஆனோங்க. மியூசியத்தை சுற்றி பார்த்துட்டு அங்கங்கே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வெளியே வந்துட்டோங்க. வெளியே வந்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா I love wild life அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஒரு வார்த்தை இருந்ததுங்க. அங்கே நின்று எல்லோரும் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க. மித்துக்குட்டியுமே அவங்க அப்பாவுமே ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்கங்க. வெளியுமே வந்து பார்த்திங்கன்னா யானைகள், கரடிகள், உடும்பு, மயில் இந்த மாதிரியான வடிவமைப்புகளை வந்து ரொம்ப அழகாகவே வந்து வடிவமைச்சிருந்தாங்க. நம்ம சின்ன வயசில் வந்து காக்கா தண்ணி குடித்த கதைலாம் கேட்டிருப்போம் பார்த்திங்களா? பானையில் கல்லெல்லாம் பெரக்கி போட்டு மேலே தண்ணி வந்து அதை குடிச்சு போன கதை கேட்டிருப்போம் இல்லைங்களா? அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெரிய பானையில் ரெண்டு காக்காஸ் காக்காங்க வந்து உட்காந்துட்ருக்க மாதிரியான ஒரு பாட்டையும் நான் பார்த்தேங்க. அந்த பாட்டை பார்க்கும்போது எனக்கு இந்த கதை தான் ஞாபகம் வந்துச்சு. இங்கே வந்து நிறைய பாறைகள்லாம் இருந்தது. இந்த பாறைகள் கிட்ட பாறைகள்லையுமே வந்து அவங்க வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒவ்வொரு பாறைகள்லையுமே வந்து மா அந்த ஆமை மாதிரி நீர்வாழ் உயிரினங்கள் எல்லாத்தையுமே வந்து வரைஞ்சி வச்சுருந்தாங்க நல்லா கலர்ஃபுல்லாக. இதெல்லாமே பார்த்துட்டு நாங்கள் வந்து மூவ் ஆனோங்க. மூவ் ஆன பிறகு நம்ம நடந்து கொஞ்சம் தூரம் போயிட்டே இருந்தோம். போயிட்டே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரிங் மாதிரியான ஒரு பாறை இருந்தது. அந்த பாறையில் வந்து மித்ரன் அழகாக நின்று ஃபோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டாருங்க. அங்கேருந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அப்படியே நடந்து வந்தோம். மாத்ரா வந்து டெம்பிள் வந்து வந்துருச்சுங்க. ஆனால் உள்ளே வந்து அலோட் கிடையாதாங்க. முதல்லாம் அலோவ் பண்ணிகிட்டு இருந்தாங்களாம், இப்போ வந்து அலோவ் பண்ணுறது இல்லை, தூரத்துலேருந்து தான் பார்க்கணுன்னு சொன்னாங்க. அதுவுமே எங்களுக்கு கொஞ்சம் டிசப்பாயிண்ட்டாக தான் இருந்தது. ஏன்னா எங்களுக்கு தெரியாது, நாங்கள் வெளியே இருந்து தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனவுடனே தான் தெரியும். இருந்தாலுமே அங்கேருந்து பார்க்குறதுக்குமே அது அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. அங்கேருந்து சுற்றி பார்த்திங்கன்னா நல்லா க்ரீனிஷாக, அதுக்கு அதுக்கு நடுவில் தங்க காயினை வந்து உருண்டையாக அடுக்கி வச்சுருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இந்த டெம்பிள் இருந்ததுங்க. வந்து டெம்பிளை வந்து ரசிச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டோங்க. வெளியே நடந்து வந்துட்டுருக்கும் போது பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது வருஷத்திற்கு பழமையான ஒரு ஆலமரத்தை பார்த்தோங்க. அது பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. ஒவ்வொரு விழுதுகளுமே வந்து தரையை வந்து தொட்டு அங்கேருந்து வேரூன்றி ஒவ்வொரு மரம் போல் காட்சி அளிச்சது. இது எல்லாமே ஆனால் ஒரே மரம் தாங்க. பார்க்க ரொம்பவே அழகாக இருந்தது. அங்கே சுற்றி பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம போன இடம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்ச் டவுன் தாங்க.
இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடுகளுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்தது. ரொம்ப அழகாக கலர் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. ஒவ்வொரு வீடு, ரெஸ்டாரண்ட், கஃபே இந்த இடம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அழகாக ட்ராயிங்கால் வரைஞ்சி வச்சுருந்தாங்கங்க. இந்த இடத்துல இருந்து நிறைய ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கலாம். இன்ஸ்டாக்கு தேவையான ரீல்ஸ் எல்லாமே எடுக்கிறதுக்கு ரொம்ப ஆப்டான இடம்னே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருந்தது இந்த இடம். இந்த ஃப்ரெஞ்ச் டவுனை வந்து நாங்கள் அழகாக பைக்லேயே வந்து ரவுண்ட் அடித்தோம். பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் நிறைய ரெஸ்டாரண்ட், கஃபேஸ், நிறைய ஷாப்ஸ் எல்லாமே இருந்தது. இங்கே ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே நாங்கள் வாங்கியிருந்தோங்க. மித்துக்குட்டிக்கு அது ரொம்பவே பிடிச்சிருந்தது. அது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பேர் எனக்கு தெரியல. இதை வந்து மித்துக்குட்டி வாசிப்பான். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பேர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கங்க. அது அவ்வளோ அழகாக அந்த மியூசிக் வந்து நம்ம காதுக்கு அவ்வளோ இனிமையாக இருந்தது அது கேட்கறதுக்கு. மித்துக்குட்டியுமே வந்து வாசிச்சிருப்பான். அந்த வீடியோவும் நான் இதில் வந்து லாஸ்ட்டில் வந்து நான் அட்டாச் பண்ணியிருப்பேன். நீங்களும் பார்த்து ரசிங்க.
ஃப்ரெஞ்ச் டவுனை வந்து சுற்றி பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம போன இடம் வந்து ராக் பீச் தாங்க. இந்த ராக் பீச்சில் ஒரு அருமையான ஒரு விஷயம் இருந்ததுங்க. பாறைகள் இருக்குது பார்த்தீங்களா, பாறைகளை வந்து ஒன்று மேலே ஒன்று அழகாக அடுக்கி வச்சு போல் ஒரு மலை மாதிரியான உருவத்தை வந்து உருவாக்கியிருந்தாங்க. அங்கே கீழே லைட்லாம் செட் பண்ணியிருந்தாங்க. அது பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்தது. ரெட் கலர் லைட்லாம் எரிஞ்சுதுங்க. இதோ இந்த இடம் தான் நான் சொல்கிறது. அந்த ரோடுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அகலமான ரோடு. எத்தனை பேர் வேணாலும் வாக்கிங் போகலாம். அந்த அளவுக்கு வந்து ஃபெசிலிட்டிஸாக தான் வந்து அந்த ரோடை வந்து உருவாக்கியிருந்தாங்க. அந்த ரோடுமே வந்து நல்லா நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்கங்க. இந்த பாறைகளுக்கு இடையில தான் வந்து நாங்கள் நடந்து போய் அந்த பீச்சை வந்து நாங்கள் ரசித்தோம். நம்ம அந்த பாறையில் உட்காந்து அந்த பீச்சோடைய அந்த அலை ஓசை இருக்குது பார்த்தீங்களா, அந்த அலை ஓசையை கேட்டுக்கிட்டு அந்த உப்பு காற்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த உப்பு காற்று ஜில்லுன்னு வர்றது, அந்த சூரியன் வந்து அஸ்தமிக்கும் போது நம்மளுக்கு ஒரு கலர்ஃபுல்லாக ஒரு வானம் தெரியும் பார்த்தீங்களா, அந்த வானத்தை பார்த்துக்கிட்டு இதெல்லாம் வந்து அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. இது எல்லாமே பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து டைம் போகிறதே தெரியாது. கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸ்க்கு மேலே நாங்கள் அங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். பட் ஆனால் வந்து என்னமோ போய் ஒரு பத்து நிமிஷம் தான் உட்காந்த மாதிரி இருந்தது. ஆனால் நாங்கள் வந்து அவ்வளோ நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. நம்ம இயற்கையை வந்து ரசிக்கிறதுக்கு நம்மளுக்கு நேரம் காலம் போகிறது எதுவுமே வந்து நமக்கு தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து ரசிச்சுட்டு அதோட மெய் மறந்து நம்ம உட்காந்துருவோம். எந்த கவலைகள் இருந்தாலுமே நம்ம மனசில் ஆயிரம் கவலைகள், ஆயிரம் கஷ்டங்கள் எல்லாமே வந்து அந்த கொஞ்ச நேரம் அங்கே போய் உட்காந்தோம்னா அது எல்லாமே மறந்து போய் மனசு வந்து லேசாகி ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக ஃபீல் பண்ண வைக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து ஜாலியாக இருந்தது. பீச்சில் ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் ரூமுக்கு போயிட்டோங்க. ரூமுக்கு போயிட்டு காலையில் வந்து சூரிய உதயத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். காலையில் எந்திரிச்சு பீச்சுக்கு வந்தோங்க. ஆனால் நாங்கள் எந்திரிச்சு வர்றதுக்குள்ளேயே சூரியன் வந்து உதிச்சிட்டாங்கங்க. அந்த வானத்தை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் லேட்டாக வந்துட்டோங்க. அதுக்குள்ளே சூரிய பகவான் வந்து சீக்கிரமாக உதிச்சிட்டாரு. சீக்கிரமாக அவர் உதிக்கலை, நாங்கள் லேட்டாக வந்துட்டோம். ரொம்பவே அழகாக இருந்தது அந்த சூரிய பகவான் வந்து உதிக்கிறது பார்க்கறதுக்கும், அந்த நீல வானத்தில் அந்த சூரிய ஒளி கதிர்கள் வீசுறதை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. மித்துக்குட்டி திருப்பியும் பீச்சை பார்த்தோன்னே அவர் விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. நேற்று சாயந்தரமும் அவர் பார்த்துட்டு விளையாண்டுட்டு தான் இருந்தார். எவ்வளோ நேரம் நம்ம வந்து தண்ணியிலையும் விளையாண்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா அது அழுத்தே போகாது. அந்த மாதிரி தான் மித்துக்குட்டி எத்தனை வாட்டி பீச்சுக்கு வந்தாலுமே வந்து குளிக்கணும், ஜாலியாக விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு விளையாண்டுட்டே இருப்பார். இங்கே விளையாண்டுக்கிட்டே இருக்கும்போது நான் இங்கே வந்து ஒரு விஷயத்தை வந்து பார்த்தேங்க. அதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். என்னென்னா, காலையில் மீன் பிடிக்கிறதுக்கு சின்ன சின்ன போட் எடுத்துகிட்டு அவங்க போயிடுவாங்களாங்க. மூணு மணிக்கு எல்லாமே வந்து போட் எடுத்துகிட்டு போயிடுவாங்களாம். போயிட்டு நம்ம பீச்சுக்கு போயிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த டைம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி இருக்கும். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த போன கடலுக்குள்ளே போன போட் எல்லாம் ஒன்று ஒன்றா வந்து வருதுங்க. அந்த போட்டை வந்து அந்த டிராக்டர் மூலியமாக மேலே இழுத்து வைக்கிறாங்க. மேலே இழுத்து வச்சுட்டு அந்த மீனவர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க எல்லாருமே அவங்க பிடிச்ச மீன்களை வலையிலேருந்து ஒன்று ஒன்றா எடுத்து போடுறாங்கங்க. போட்டுட்டு அதை வந்து அங்கேயே கூர் கட்டி விற்கிறாங்க. கல அதான் கலப்படமாகவும் எல்லா மீனுமே கலந்து கலந்து தானே வரும். இது சின்ன போட்டில் தானே போயிட்டு மீன் பிடிக்கிறாங்க. அப்போ நிறைய மீன்கள் வந்து கலப்படமாக வரக்கூடிய மீன்களும் இல்லை ஒரே வகையான மீன்கள் இது எல்லாத்தையுமே வந்து அழகாக கூர் கட்டி வைக்கிறாங்க. நூறுரூவா, நூற்றம்பது ரூபா, இரநூறுவா, ஐநூறுரூவா இந்த மாதிரி வந்து ரேட்டில் வந்து ஒவ்வொரு கூருமே வந்து விற்கிறாங்க. அந்த கூறு நம்ம எவ்வளோ காசு கொடுத்து வாங்கினாலுமே வர்த்துங்க. ஏன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மீன் வந்து நம்மளுக்கு கிடைக்கிதுங்க. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ எத்தனை நாளுக்கு முன்னாடி பிடிச்ச மீனும் ஐஸ் பெட்டியில் வச்சு அதுக்கப்புறம் வந்து அதை வாங்கி நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கும், அப்போ தான் காலையில் மூணு மணிக்கு போயிட்டு ஏழு மணிக்கு வரக்கூடிய மீனவர்கள் கிட்ட இருந்து அதை அந்த மீனை வந்து நம்ம வாங்கி ஃப்ரெஷ்ஷாக குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அந்த இட இந்த இடத்துல வந்து அந்த மாதிரி ஃபிஷ் ஃப்ரெஷ்ஷாக ஃபிஷ்ஷை பிடிச்சிட்டு வந்து அதை வாங்குறதுக்கும் நிறைய கஸ்டமர்ஸ் எல்லாமே, அதாவது அங்கே இருக்க பக்கத்தில் இருக்கிற ஏரியா இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் போல் இந்த டைம் வரும் போகும்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே வந்து பேரம் பேசி வாங்கிட்டு இருந்ததை பார்த்தேன். அதில் வந்து ஒரு ஆக்டோபஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆக்டோபஸ் மட்டும் சிக்கி இறந்துருந்தது. அதை கொண்டு வந்து மித்ரனுக்கு காமிச்சேன். அது வந்து தண்ணியில் போட்டால் உயிர் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால வந்து பார்த்தா அதுக்கு உயிர் வரல, ஏன்னா இறந்துருச்சு. ஆனால் தண்ணியில் போட்டால் வந்துடும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்தது, பட் வரல. அதை வந்து அடக்கம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இவங்க வழக்கம் போல் விளையாட போயிட்டாங்க.
பீச்சில் வந்து கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கே குளிச்சுட்டு நாங்கள் ரூமுக்கு போயிட்டோங்க. ரூமுக்கு போயிட்டு அங்கே குளிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு ரூமை வந்து வெக்கேட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். Mithran வந்து பீச் பக்கத்தில் தான் நான் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வந்து வாசிப்பேன் அப்படின்னு சொன்னால், அதனால் அங்கே கூப்பிட்டு போயிருந்தோங்க. அவன் வாசிக்கிறத பாருங்கள். Mithran வாசிச்சது எப்படி இருந்தது அப்படின்ட்டு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லைங்க, அவன் இன்ஸ்ட்ருமெண்ட் ஒன்று வாசிக்கிறான் இல்லைங்களா, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டோட பேர் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மித்துக்குட்டி வந்து பார்க்குக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதனால பக்கத்தில் இருக்க ஒரு பார்க்குக்கு வந்திருந்தோம். இங்கே குழந்தைங்களோட அவ ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு விளையாண்டுட்டு இருந்தார். சறுக்கு மரம் எப்படி சறுக்குறாருன்னு பாருங்கள். வால் எவ்வளோ வால் குட்டியாக இருக்கான்னு பாருங்கள் மித்துக்குட்டி. அப்படியே விளையாண்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் லன்ச் முடித்தோங்க. லன்ச் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சென்னைக்கு புறப்பட்டு வர ஆரம்பிச்சிட்டோம். இங்கே நிறைய ஃபோட்டோஸ் எல்லாமே கூட எடுத்துக்கிட்டோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி ஒன் டே ஏதாவது ஒரு ட்ரிப் போகணும், சின்னதாக ஒரு பைக் ரைட் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பாண்டிச்சேரிக்கு போயிட்டு வாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. இன் ஏற்கனவே நீங்கள் போயிட்டு போயிட்டு வந்தவங்களா இருந்தால் எப்படி இருந்தது உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களால் பார்க்க முடியும். இன்னொரு அருமையான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.